Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே 12 ராசியும் முக்கியமான ஒரு பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கடக சுக்கிரன் எப்படி களை கட்ட போறாரு உங்க வாழ்க்கையில. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. நம்ம லைஃப்ல ஆசை இல்லாத ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கரெக்டா ஆகஸ்ட் மாசம் 20ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனாடுங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய திசை வருதா புத்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு பலடுங்க. ஒரு முக்கியமான ஒரு தகவலை நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலை நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு அதிக ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறாங்க. அது இல்லைங்க, அது இல்லாம இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு வாட்டி சூரியனும் புதனும் இணையும் போது சூரிய புதாதித்ய யோகம் பலமா இருக்குது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, பயங்கரமான ஒரு திறமையான குணம், பயங்கரமான ஒரு கற்பனையான குணம், எல்லா கலைகளையுமே விரும்பக்கூடிய ஒரே ராசினா மீன ராசி மட்டும்தாங்க. இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லியே கொடுக்காதீங்க, பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் ஷார்ப்பா இருக்கும் மீனராசியை பொறுத்தவரை. எதுலையுமே சரி மீனராசிக்காரங்க பாருங்க, ஒரு தன்னம்பிக்கையே விட மாட்டாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் பாருங்க மீனராசிக்கிட்ட பயங்கரமா இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டாவே எதுலையுமே சரி ஒரு புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நவகிரகத்துல உள்ள சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது. எல்லாருமே இந்த ஏழரை சனியை கண்டு பயந்து போயிருக்காங்க மீனராசியரை. தயவு செய்து பயப்படாதீங்க. இந்த சுக்கிர பகவான் இப்ப உங்களுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட்ல இருக்காரு, நல்லா பாத்துக்கணும். சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஜாதகத்துல மட்டும் நல்லா இருக்கிறதா மட்டும் நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் முதல் விஷயம் இதான். உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. சனி பகவான் சுக்கிர பகவான் நீங்க பிறந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, அதான் லக்னம்னு போட்டிருப்பாங்க. நீங்க இந்த 3 ரசத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு புரட்டாதி நட்சத்திரம், அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம், அடுத்து ரேவதி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ஜாதகத்துல தசா புத்தி கண்டிப்பா வரவே வராது. 5 விரலும் ஒரே மாதிரி இருக்காது. ஒண்ணு கீழே மேல மாறி மாறி இருக்கா, அது மாதிரிதான் உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல தசா புத்தி ஒரே மாதிரி எல்லாத்துக்கும் வராது. எல்லாரும் ஒரே நேரத்துல பிறக்கவும் முடியாது. அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், தயவு செய்து இது ஒரு பொது பலனாடுங்க. இப்ப சுக்கிர பகவானை பத்தி நம்ம பேசுறோம்னா பொதுவா சுக்கிரன்னா யாருங்க? ஆசைக்கு அதிபதி அவர் தாங்க. ஒரு மனிதன் எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல. இப்ப எனக்கு ஒரு ஆசை இருக்கும், உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். கலைகளை ரொம்ப ரசிப்பாங்க பாருங்க. இந்த கலை இசையில நாட்டம் அதிகமா இருக்குன்னா அவங்க ஜாதகத்துல பாருங்க, சுக்கிரனுடைய கதிர்வீச்சு அவங்க உடம்பு மேல அதிகமா படும். ஒண்ணும் இல்ல, நம்ம உடம்புல 9 ஒளி படுது. எப்படி 9 நவக்கிரக ஒளிகள் படுது. அதுல எந்த ஒளிகள் நம்ம உடம்புல அதிகமா இருக்கோ அதுல அவங்க பெரிய ஆளா இருப்பாங்க. அதனால சொல்லுவாங்க ஜாதகத்தை பார்க்கும்போது, உங்களுக்கு இந்த கிரகத்துடைய தொடர்பு இருக்கு, இந்த தொழில் நல்லா இருக்கும், இந்த வேலை நல்லா இருக்கும், இதுல போங்க, இதுல போகாதீங்க, இது சம்பந்தமா பண்ணுங்க, இது சம்பந்தமா பண்ணாதீங்க, எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்துல கிரகத்துடைய ஒளியை வச்சுதான் சொல்ல முடியும். எல்லாமே ஒளியை வச்சுதான் இந்த எல்லாமே நம்ம உடம்புல இயங்குது. அதனாலதான் எல்லா பேரும் என்ன சொல்லுவோம், நீங்க பிறந்த ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுத்தா கரெக்டான ஒரு பலன் பார்க்கணும்னு எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதான். சில பேர் மீனராசி என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படிங்கிறாங்க. தயவு செய்து தசாபுத்தியை பார்த்து பலனுங்க, சூப்பரான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா இப்ப உங்களுக்கு சுக்கிரபகவான் எத்தனை வீட்டு அதிபதிங்க? 3ஆம் வீட்டு அதிபதி. இப்ப 3ஆம் இடத்துல என்ன இருக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒரு மனிதன் வெற்றி பெறுவானா வெற்றி பெற மாட்டானா இந்த 3ஆம் பாவத்தை தான் பார்க்கணும். 3ஆம் இடம் நல்லா இருந்துட்டா எல்லா காரியத்திலும் வெற்றி பெறலாம். நல்லா பாத்துக்கணும். 3ஆம் இடம் நல்லா இருந்தா எப்படிப்பட்ட விஷயத்தையும் ஜெயிச்சிடலாம். அடுத்து பாருங்க, 8ஆம் பாவம் நம்முடைய ரகசியம்னு சொல்லுவாங்க. எப்படி ரகசியம்? 8 திடீர் அதிர்ஷ்டம், நம்முடைய உடம்பு ஆரோக்கியம், ஆயுள் காரகம்னு சொல்லுவாங்க 8ஆம் இடம். இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவானை சொல்றாங்க. இந்த கிரகம் எல்லாமே பாருங்க, உங்களுக்கு எப்போதுமே சுக்கிர பகவான் உங்க ராசி தான் உச்சமாவார். இப்ப அவர் போய் எங்க போறாருன்னா 5ஆம் இடத்துல போய் பலமா இருக்காரு. சரியான இடத்துல சூப்பரா உட்காந்துருக்காரு. நம்முடைய ஜாதகத்துல 1, 5, 9 இதுல எந்த கிரகம் இருந்தாலும் சரி அது நல்லதை மட்டும்தான் பண்ணும், கெட்டதை 100க்கு 100% பண்ணாது. இப்ப ஏன் நான் மீனராசிக்கு எல்லாமே நல்லது நடக்குங்கிற வார்த்தை நம்ம சொல்றோம்னா இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. ரீசன் இதான்.
எல்லாரும் பாத்துக்கங்க, இந்த சனி பகவான் மட்டும் ஜாதகத்துல மட்டும் நல்லா இருந்துட்டா மட்டும் போதும். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. ஏன்னா ஜென்ம சனி யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ கண்டிப்பா லாபத்துல ஒரு பிரேக்கை கொடுத்துருப்பாரு. எப்படி பொருளாதார வருமானத்துல யாருக்கா இருந்தாலும் சரி கொஞ்சம் சிரமத்தை இப்ப கொடுத்துருக்கணும். ஆரம்பத்துல கொடுத்துட்டாரு. எப்ப வந்து கொடுத்தாரு? ஜூலை மெயினா ஜூன் மாசத்துன்னு எடுத்து பாருங்க. கண்டிப்பா ஒரு வருமான பொருளாதாரம் கண்டிப்பா காசு பணம் கிடையாது கொடுத்துருப்பீங்க. அந்த பணத்தை வாங்கியிருக்க மாட்டீங்க. இல்ல இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா வந்திருக்கும். கேட்டா சொல்லுவாங்களே ஆமான்னு சொல்லுவாங்க, மாற்றுக்கிறதே சொல்ல மாட்டாங்க. இட பூமி சார்ந்த பிரச்சனை வந்திருக்கும். இல்ல ஒரு வீடு கட்டி முடிச்சிருப்பாங்க, அந்த வீடை கட்ட முடியாம அப்படியே தாமதம் ஆகிட்டு இருக்கும். தொழில்ல கொஞ்சம் நஷ்டத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, தொழில்ல ஒரு மந்தமான ஒரு அமைப்பு கண்டிப்பா இதுக்கு முன்னாடி கொண்டாந்து காட்டியிருப்பார். ஏன்னா ரீசன் என்ன தெரியுமா? ஏன் தொழில உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துருப்பா தெரியுமா? செவ்வாயுடைய நட்சத்திரம் இந்த குரு போனார். கண்டிப்பா தொழில்ல ஒரு நஷ்டத்தை, ஒரு தடையை, வேலை பார்க்க ஆள்கிட்ட பிரச்சனையோ இல்ல வேலையில பிரச்சனையோ இல்ல தொழில்ல ஒரு பிரச்சனையோ கண்டிப்பா இந்த ஜூலை மாசம் நீங்க சந்திச்சிருக்கணும், சந்திச்சிருப்பீங்க. நான் இருந்து 7 இயர் இருந்தா எனக்கு பிரச்சனை இல்லை, நான் தேவையில்லாம வாயை கொடுத்துக்கிட்டு நான் பிரச்சனையை சந்திச்சுன்னு சொல்லுவாங்க பாருங்க. ஜாமீன் போட்டு நிறைய பேர் மாட்டிருப்பாங்க பாருங்க. கண்டிப்பா ஜாமீன் போட்டு நிறைய பேர் லாக் ஆயிருப்பாங்க. இல்ல நண்பர்கள் கூட்டாளிகளே உங்களுக்கு எதிரியா மாறி இருப்பாங்க. ஒரு சில தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். எத்தனை பேர் வேலை இல்லாம வெளிநாட்டுல வெளியூர்ல கஷ்டப்படுறாங்க மட்டும் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே மீனத்துக்கு இருக்கும். தொழில்ல ஒரு தடையை கொடுத்துருக்கணும், இல்ல வேலை உத்தியோக தடையை கொடுக்கணும். இது எல்லாத்துக்கும் நான் சொல்ல, யாருடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லையோ இந்த நேரத்துல சனிபகவான் கெட்டு போயிருந்தால் இந்த அமைப்பை கொடுத்துருப்பா. இதே நல்லா இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? வீடு கட்டியிருப்பாங்க, இடம் வாங்கியிருப்பாங்க, நகை பணம் சேமிப்பு எல்லாமே பக்காவா இருந்திருக்கும் பாருங்க. கேட்டு பாருங்களேன். இந்த ஏழரை சனி வந்த பிறதாயா நான் நல்லா இருக்கேங்கிற வார்த்தை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க மீனராசியை பொறுத்தவரை. எப்படி ஏழரை சனி வந்த பிறகுதான் என் லைஃப்ல எல்லாமே மாறுச்சு அப்படின்னு சொன்னவங்க பல பேர். என்ன எப்படி சுப செலவா சுபகாரியமா நிறைய நடந்திருக்கும் மீனராசி. அதான் சொல்றல, சனி பகவான் தான் முடிவு பண்ணுவார் உங்களுக்கு. இப்ப பாருங்க, இந்த சுக்கிரன் நல்லா இருந்தாலும் சுக்கிரன் சனியுடைய நட்சத்திரத்துல போறார். கண்டிப்பா வீட்டுல கல்யாண பேச்சு எடுப்பாங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம். ஏன் திருமணத்துக்கு மட்டும் இப்ப எடுத்தவொடனே திருமணத்துக்கு போறீங்க? நல்லா பாருங்க, புதன் பகவான் திருமணத்துக்குள்ள அதிபதி யாருன்னா புதன் பகவான் தான். அவர் 5ஆம் இடத்துல சுக்கிர பகவானோட சேர்றாரு. அப்ப காதல் திருமணத்தை பண்ண வைப்பாரா வைக்க மாட்டார்? கண்டிப்பா 30ஆம் தேதிக்குள்ள காதல் திருமணம் நடைபெறும். திருமண தடை இல்ல, திருமணத்தை எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டாரு. வேலை உத்தியோகத்துல சூப்பரான வேலையை கொடுப்பாரு. ஏன் நல்ல வேலையை கொடுப்பாரு?
உங்களுக்கு எதிரியே இருக்க மாட்டான் தெரியுமா? இப்ப எப்படிப்பட்ட எதிரியும் அடிச்சு தும்சம் பண்ணிடுவீங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பலமாகிறாரு. அப்ப எதிரி பகை, பகை பிரச்சனை எந்த ஒரு தடை இல்லாம கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். வேலை உத்தியோகத்துல மேல அதிகாரி பிரச்சனை இருந்தா இருக்காது. நிரந்தரமான வேலை எப்ப கிடைக்கும்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா வேலை கிடைக்கும். அது வெளிநாடா இருந்தாலும் சரி வெளியூரா இருந்தாலும் சரி கண்டிப்பா உண்டு. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகுங்க. எந்த பேங்க்ல லோன் லோன் சாங்ஷன், அரசாங்க வேலை எழுதுறவங்க தைரியம் எழுதிருங்க. ஏன் எழுத சொல்றேன் தெரியுங்களா? கரெக்டா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் 20ஆம் தேதி இந்த சூரிய பகவான் நல்லா புத ஆதித்ய யோகத்துல உட்காந்துருக்காரு. கண்டிப்பா அரசாங்க வேலை எழுதுனா ரிசல்ட் நல்லா இருக்கும். ஒண்ணு மனைவிக்கு அரசாங்க வேலை வரணும், இல்ல கணவனுக்கு அரசாங்க வேலை வரணும். எப்படி? மனைவிக்கா கணவனுக்கா, ரெண்டு பேர்ல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க தொடர்பு வரணும். ஜாதல தசாபதி லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருந்தா கண்டிப்பா உண்டு. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல உள்ள வழக்குகள் ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவுக்கு வந்துடும். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி இப்ப வழக்குகள் சரியாக போது. சொந்தமா வீடு கட்ட போறாங்க, சொந்தமா இடம் வாங்க போறாங்க. இது கண்டிப்பா நடந்தே தீருங்க. ஜாதல தசாபதி இருந்தா பக்காவா இருக்கு. தொழில் பண்றவங்க ஏழரை சனியை பார்த்து தைரியமா பார்த்துட்டு ஆரம்பிக்க சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் விடாம எடுத்துருங்க. வெளிநாட்டை வெளியூர் உள்ளவங்க, வெளிநாட்டை வெளியூர் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க. இப்ப அடிக்கும். 5ஆம் இடத்து சுக்கிரன் திடீர்னு காசு பணத்தை கொடுக்குறா சொன்னல, திடீர் யோகம் வரணும்னு சொன்னல பாத்தீங்களா? இப்ப வரும். ஜாதல தசாபதி நல்லா இருந்தா சுக்கிரவான் இப்ப அள்ளி கொடுத்துருவா. யாருக்கெல்லாம் சுக்கிர தசை வந்தால் கண்டிப்பா விடாம எடுத்து பாருங்க. ஜாதல சுக்கிரவான் நல்லா இருக்கும். இப்ப லாட்ரி யோகத்தை அள்ளி கொடுத்துருவார். அமைப்பு பக்கவா இருக்கு. கமிஷன் வியாபாரம், இரும்பு சம்பந்த வேலை, டீச்சிங் துறை, மருத்துவத்துறை இதெல்லாம் சூப்பரா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்ட்ல உள்ளவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம். இப்போ ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போக போறீங்க பாத்துங்க. இப்ப மீனராசி எல்லாம் எப்படி இருக்கு? பக்காவா இருக்கு டைமிங். நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. என்னால ஜெயிக்க முடியுங்கிற தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்காவா அமையும். பெண்களுக்கு பாருங்க எல்லாமே வெற்றி கொடுத்தா. இப்ப நட்சத்திர பலன் பார்க்க முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. பயப்படாம இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ பக்காவா அமையுது. யாருக்கு? இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு சுப செலவு சுபகாரியம் பண்ண போறீங்க. கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும் போது பாத்துக்கோங்க. தொழில் பண்றவங்க தைரியமா இறங்கி அடிங்க, சூப்பரா இருக்கும். சொந்த காலில் நிக்கக்கூடிய தகுதி இருக்கு. இப்ப கிரகம் இப்ப பக்காவா இருக்கு பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்கி போங்க, உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. இப்ப வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ வண்டி வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ வெளிநாடு போறதோ வெளியூர் போறதோ படிப்புகளில் ஒரு மாற்றம் வாங்குறதோ தொழில் ஒரு மாற்றம் வாங்குறதோ எல்லாமே பக்காவா அமையுது பாத்துங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு தோல்வியே கிடையாதுங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வருது பாத்துக்கோங்க. யாருக்கு? உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்ப லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், சுப செலவு, சுபகாரியம், திருமண பேச்சு எல்லாமே சூப்பரா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். நல்லா டேலண்டா யோசிப்பாங்க. எப்படி? நல்லா டேலண்டா யோசிப்பாங்க.
இப்ப பாருங்க, நிரந்தரமான வேலை. யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்க, கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. அரசாங்க வேலை வரப்போது, அரசு மூலம் ஒரு நல்ல விஷயம் வரப்போது பாருங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் கூட கொஞ்சம் பார்த்து பழகுங்க. இந்த சுக்கிர பயிற்சியில மட்டும் பாத்துங்க. எப்ப ஆகஸ்ட் மாசம் 30ஆம் தேதிக்கு அப்புறம். அந்த மாதிரி வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புல ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது அப்படின்னா பக்கவா அமையுது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றி தேடி வருது பாருங்க. எந்த ஒரு தோல்வியும் உங்களுக்கு கிடையாது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றியான பாதை. மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. ஏன்னா பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஐடிஎஃப்ல உள்ளவங்க எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.